அடுத்து ஆனா பெண்ணா வந்திருக்கு யாருன்னு பாத்துடணும். சீர் கொடுத்துருவோமா?
ம்.
அடி அப்படி அப்படி வா பட படங்க வா பட்டுன்னு வா அங்காரமா வா படப்படன்னு வா, உடம்பு போட்டு முடிக்காம வா, ஆடி வா, ஆங்காரமா வா வா அப்படி. ஏன்டா எட்டி ஓடுற?
வரட்டு.
வா அப்படி. யார் வந்திருக்கீங்க?
கனகா வந்திருக்கேன்ப்பா, கனகா வந்திருக்கேன்.
கனகா.
கனகா.
கனகா உன் குழந்தைகளாடா?
கனகா எதுக்கு வந்திருக்காங்க என்னன்னு கேளுங்க.
உன் குழந்தைகளா?
இல்லை இல்லை.
சரி, எந்த ஒரு கனகானி?
சேலத்துக்கு ஊரு கனகா.
சேலத்து கனகா. ஏன் சத்தை நீ
என்னை கொண்டுட்டாங்க.
கொன்னுட்டா? எதுக்கு கொன்னாங்க? ஏன்டா கொன்ன பிள்ளைய?
அது எதுக்கு கொண்டாங்கன்னு தெரியலையே.
இங்க வாடா. பொம்பளை பிள்ளைய கொன்னா என்ன அர்த்தம்? அது எதுக்குமா கொண்டாங்க உன்னைய?
எதுக்கு கொண்டாங்கன்னு கேளுங்க.
ஒரு பிள்ளைய லவ் பண்ணதுனால கொண்டுட்டாங்க.
ஒரு பிள்ளைய
லவ் பண்ணதுனால என்னை கொண்டுட்டாங்க.
நீ கனகான பொம்பளை பிள்ளை தானே, அது எப்படி பிள்ளைய லவ் பண்ணுவ? அதுக்கு விளக்கத்துக்கு வா. அது எப்படி பையன் அப்படி சொல்லணும் விளக்கம்மா.
ஒரு பையனை லவ் பண்ணதுனால என்னை கொண்டுட்டாங்க.
யார் இவனே? அவனை இவன் தானே? இங்க பாரு, இவன் தானே? அவன் தானா? இவன் இல்லை. டேய், உன்னை யாரோ இவன் மனுஷன் பாப்பாடா. சரி ரைட்டு.
அதெல்லாம் பார்க்கலாம்.
இப்போ அவன் எங்க இருக்கான்?
அது இல்லைப்பா,
கொன்னது யார் உன்னைய?
எங்கள் வீட்டாளுக.
உங்க வீட்டால ஒண்ணு விட்டா அது ஒன்றும் தப்பு இல்லை. சரி, அவனையும் கொண்டு போயிட்டியா? சரி, இந்த பிள்ளை மேல இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு கனகா?
அந்த பிள்ளை வேலை பார்த்துச்சுப்பா, பஞ்சு மில்ல வேலை பார்த்துச்சுப்பா.
என்ன வேலை பார்த்துச்சு? பஞ்சு முள்ள வேலை. சரி சொல்லுங்க.
அப்போ அந்த பிள்ளை பாத்ரூம் பக்கம் வந்துச்சுப்பா.
சரி, பாத்ரூம் போனது தப்பா?
அப்போ தொட்டுட்டேன்ப்பா.
நீ தொட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
12 வருஷம் ஆச்சு.
12 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து நீ என்ன தொந்தரவு பண்ண?
என்ன பண்ணீங்க?
நிம்மதி இல்லாமல் ஆக்குனேன்ப்பா.
என்ன பண்ண?
மனசில் நிம்மதி இல்லாமல் ஆக்குனேன்.
மனசுல நிம்மதி இல்லை வேற.
வேற
அது மட்டும்தான்ப்பா செஞ்சேன்.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும் கணக்கு அந்த புள்ளைய விட்டு போறதுக்கு? வந்த விருந்தாளிக்காக கொடுக்கணும். என்ன வேணும்?
ஏதோ விருந்து கொடுக்கணும்ல.
எனக்கு பூ வேணும்,
பூவு.
ஓ,
பூவை கொண்டா. எத்தனை முளை வேணும்?
2 முழம் வேணும்.
கொண்டா பூவை. கனகாவுக்கு மல்லிய நீ அழுகுறப்ப மருமோளா கூட்டி போறியா? ரெண்டாவது மருமோளா இந்தாத்தா கனகா, யார் வாங்கி கொடுப்பா உனக்கு பூவு?
அது அழுகுது.
காதலனா? ஏண்டா பூ வாங்கி கொடுத்தியா நீ?
நான் காதலிக்கலையே.
நீ காதலிக்கிறையா? சரி ரைட்டு, சந்தோஷமா? வேற என்ன வேணும்?
பொட்டு வேணும்.
பொட்டு வேணும். பொட்டு எறா பொட்டை.
பொட்டு பொட்டு
அடேங்கப்பா, கலர் கலரா இருக்கு கனகாவுக்கு பொட்டு. இந்தா எடுத்து வச்சுக்க, வேணுங்கிறத வச்சுக்க.
கலர் பொட்டு.
இந்தா எடுத்து வச்சு சிக்கல் போட்டு ஒட்டிக்க, உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்க. கன்னத்தில் ஒன்று மூக்கில் ஒன்று வச்சுக்க, அப்படியே படப்படணும். அழகா இருக்குடா பொண்ணு. அப்பவே பார்க்க அப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படிமா இருக்க? நல்லா தானே இருப்ப? சரி ரைட், சந்தோஷம். நடந்து நடந்து போச்சு. தாய் தேப்பன ஒன்று உண்டு உண்டா? இது பெரிய பாவம். சரி ரைட்டு, வேற என்ன வேணும்? போறீங்களா? நேரம் எங்கே போறீங்க?
சேலத்துக்கே போயிடும், சேலத்துக்கே போயிடும்.
சேலத்துக்கே போங்க. எப்படி பசியேறி போயில எப்படி போவீங்க?
பறந்து
பறந்து போயிடுவோம். அதான்டா உண்மை. பூ தூக்கி போடு, போகும்போது எடுத்துட்டு போ. பொட்டையை காட்டி போடு, போகும்போது எடுத்துக்க. பொட்டையை காட்டி போடு. வா சத்தியமான முக்காலு சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி கர்ப்பமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா, சமயபுரத்தை ஆத்தா சத்தியமா, பாண்டி இருக்குங்க சத்தியமா, நான் கூப்பிட்ற தெய்வம் இந்த பிள்ளை திரும்ப வர முக்கால சத்தியமாக போயிடுறேன்.
பாபா எந்திரி எந்திரி, அடுத்து பாத்துருமாடா, பாப்போம்டா எந்திரி.
ஆ பார்த்தேன்.
வா பட்டு அடி வா அப்படி. ஹாய் வா அப்படி. வா மல மல. ஹாய் வா அங்காரமா, சும்மா நடிக்காம வா அப்படி. ஓடி வா அப்படி. கட கடன்னு வரணும். சும்மா உடம்ப போட்டு இப்படி ஆட்டக்கூடாது. நல்லா துள்ளி விளையாண்டு வரணுமா இல்லையா? வா அப்படி. அடி வா, அடி வா, அடி வா, அடி வா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
மாரித்தாய் வந்திருக்கேப்பா, மாரித்தாய் வந்திருக்கேப்பா.
யாரு? மாரித்தாய் கும்பிடுறா.
மாரி தாயன் சாமியா என்ன?
மாரித்தாயினா அப்ப என்னடா?
அது அதுலேயும் சாமி இருக்கா?
நான் கும்பிடுறான்னு சொன்னா கும்பிடணும்.
கும்பிட்றேன், கும்பிட்றேன் சாமி.
விழுந்து கும்பிடு, மண்டி போட்டு கும்பிடு,
மண்டி ஓட்டுறேன் சாமி, கும்பிட்றேன் சாமி.
காலை தொட்டு கும்பிடு. சரி, மாரித்தாயி. இந்த மாரித்தாய் இருக்க உடம்புல பேய் எப்படி இருந்துச்சு?
நான் என்னப்பா பண்ணட்டும்?
நான் என்ன பண்ணிட்டு உன்னை கட்டி விட்டாங்க அதானே. மாரித்தாயி உனக்கு மாரின்னு எப்படி பேர் வச்சா, நீ எப்படி செத்த, என்ன காரணம்?
மாரித்தாய் வரம் கொடுத்ததுப்பா.
வரம் கொடுத்த பொண்ணு முத்தால முத்து போட்டு இறந்தவளா?
நான்
சரி, எத்தனை வயசுல இறந்தியா முத்து போட்டு?
போட்டா இறந்ததுப்பா. 7 வயசுல இறந்தேன்ப்பா.
இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அவங்க தாத்தா வீட்டில் தான்ப்பா நான் இருந்தேன் ஒரு வாரம்.
அப்படியா? குடிகாத்து இருக்கீங்களா? இன்னும் பாதுகாப்பா இருப்பீங்களா?
பாதுகாப்பா முக்கால் சத்தியமாக பாதுகாப்பா.
முக்கால் சத்தியமா பாதுகாப்பா இருப்பீங்களா? சரி, மாரித்தாய் முத்துமாரிக்கு என்ன வேணும் இப்ப?
எலுமிச்சம்பழம்
முத்து போட்டு இறந்தனால முத்துமாரின்னு வச்சுட்டாங்க, அப்படித்தானே? மாரியா நீங்க இருக்கீங்க. இப்ப எலுமிச்சம்பழம் மாலை வேணும் மாரிக்கு. கொண்டா எலுமிச்சம்பழம் மாலை கொடு. இந்தம்மா போட்டுக்க, உனக்கு வேப்பில விட கட்டி இருக்கு, ஜம்முன்னு போட்டுக்க. ரைட்டு, அடுத்து என்ன வேணும்? போதுமா?
போதும்ப்பா.
வேற ஒன்றும் கேட்கல, நீ பூ கேட்கல, கேட்டு.
அது வேற ஆள் கொடுப்பா.
அப்படியா? சரி, ரைட்டு, சந்தோஷமா?
சந்தோஷப்பா.
சரி, மாலை கழட்டிட்டு போடுங்க, பொம்பை எடுத்துட்டு போயிருங்க. வாங்க, போடு, அப்படி டீ போடு, பொம்பை எடுத்து வா. முக்கால் சத்தியமா, சமயத்து ஆத்தமிழ சத்தியமா, இனிமே இந்த குடியில இருந்து பாதுகாத்து கொடுக்கணேன்.
இனிமேல்
இனிமே கட்டுக்கு ஆக மாட்டேன். சாமியா இருந்து குடும்பத்தை குலவிளக்கா காப்பாத்துனேன்.
சாமியார் இருந்தால் கோல வழக்க காப்பாத்துறேன்.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, நீ கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா, சத்தியமா போயிரு.
சமயபுரத்தை ஆத்தமா பாண்டி கூப்பிட்ற சத்தியமாக போயிடுறேன்.
ஓடி அடுத்தாளு பட்டுன்னு கரண்ட் மாதிரி வரணும்.
ம்
வா அப்படி வா, பட்டுன்னு வா.
எந்திரி எந்திரி.
எந்திரி எந்திரி எந்திரி.
சட்டை பச்சை.
உன் உடம்புல இத்தனை பேர் இருந்தா யாரை பாக்குறது, என்ன பண்றது? வா அப்படி எந்திரி.
ம் தலை பார்க்கணும்ல,
எந்திரி, ஓடி ஆடி வா. வா அப்படி வா, பட படன வாடா வாடா அப்படி வா, பட்டுன்னு வா. இறங்கி வா அப்படி, ஆடி வா அப்படி, இறங்கி வா, வா அப்படி.
எரியுது
என்ன கொணட்டியில் என்ன யார் வந்திருக்கிய? என்ன சினுங்குது?
என்னன்னு தெரியல.
ஏத்தா
எரியுது.
என்னது எரியும் உள்ள? இப்ப எரியாம என்ன ஒண்ணு? வா அப்படி. யாருன்னு சொல்லு, எரியட்ட அப்புறம் யார் வந்திருக்கானா? பெண்ணா?
என்ன
பெண்ணு நல்லா பேசு, சவுண்டா பேசு. பேர் என்னத்தா? ஏத்தா பெண்ணாத்தா, அவன் பேர் என்ன? டேய் பேர் என்னன்னு கேட்டல, பேர் என்ன? என்னைய பாரு, பேர் என்ன?
பேர் என்னன்னு கேட்டேன். ஏடா ஓரக்கடலை பார்க்குது, உள்ள ஓரா இருக்குமோ?
தெரியலையே.
இல்லை அப்படிதான் நினைக்கிறேன் நான். என்ன நினைக்கிறது வந்து என்ன நினைக்கிறது என்ன நினைக்கிறது
கேளு கேளு சொல்லு.
என்ன பாலை கிட்ட அதட்டி கேட்டா போட யாரு கேட்டா?
சொல்லு சொல்லு.
ஏடா சொல்லு சொல்லிட்டு இந்த பக்கம் போற பாத்ரூம் போற மாதிரி சொல்லு. எதுக்காக அந்த பிள்ளை மேல
வெளியில படுத்து இருந்துச்சுப்பா. அந்த நேரம் நான் போனேன் பார்த்தா.
படுத்துருந்துச்சா? அப்ப காத்தா போய் பிடிச்சிக்கிட்டியா? எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்பெல்லாம் வாக்கப்படாத முன்னாடி
ஓ, வாக்கப்படாத முன்னாடியே நீ இதுக்கு மேல வந்துட்ட. அப்போ ஒரு குடும்பத்துல 2 கொண்டாட்டியா இருக்கீங்களா புருஷனுக்கு? அப்படித்தானா?
இல்லை.
அப்புறம் என்ன உணற்ற அப்படியே உணற்ற. சரி, பிடிச்சி என்ன பண்ண இந்த பிள்ளை மேல இருந்து?
ஒன்றுமே நான் செய்யலை.
அப்புறம் என்ன பண்ண?
ஒன்றுமே நான் செய்யலை.
அப்புறம் ஏன் உனக்கு உடம்பு எரியுது? நீ எப்படி செத்த?
டீ குடிச்சு செத்து.
தீ குடிச்சா? தீ குடிச்சா?
டீ குடிச்சு செத்து.
டீ குளிச்சு
நல்லா சவுண்டா பேசு. தீ குடிச்சா? தீ குடிச்சா?
டீ குடிச்சு செத்து.
தீ குடிச்சு. எதுக்காகம்மா தீ குடிச்ச நீ?
வீட்டில் நான் லவ் பண்ண பையன் தெரிஞ்சு போச்சு.
லவ் பண்ண பையன் தெரிஞ்சு போச்சா? அதனால என்ன பண்ண?
கேஸ் அடுப்பில் பற்ற வச்சு
கேஸ் எடுப்பு. நல்லா தைரியமான பிள்ளைடா. உன் பேரு? பேர் என்னத்தா? சரி, கேஸ் எடுப்பு பத்த வச்சு எரிஞ்சிச்சே, உன் உடம்பெல்லாம் எரியலையா?
ஏறி.
இப்ப எரியுதா? லவ் பண்ண நல்லா இருக்கானா? அவன் எங்கே இருக்கான்?
இல்லை.
அவனையும் கூட்டி போயிட்டியா? நல்ல பிள்ளடா. சரி ரைட்டு, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
மல்லிகைப்பூ வேணும்.
மல்லிகைப்பூ வேணுமா? என்ன கொஞ்சம் கொஞ்சம் கேட்குறீங்களா? இவனை பிடிச்சிருக்க, அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாரு. பிடிக்கலையா? வேண்டாமா? அவன் போடா. சுடுகாட்டு எந்திரிச்சு வந்து மறுபடியும் இவனை காட்டு. அவன் வேண்டாம் தானே? சரி, ரெண்டு நேரம் ஒரு சுடுகாட்டுக்கு போயிடுறியா? ஆ, திரும்ப வருவியா? வர மாட்டியா? மல்லிகைப்பூ எத்தனை முழம் வேணும்? 4 முழம். உடம்ப சுத்திக்க எரியாம கொண்டா. கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற அவன் குழந்தையா? கொஞ்சம் கொஞ்சம் இந்தாத்தா 4 முழம் மல்லிகைப்பூ. இந்தா. ஐயா, என்ன பாட பாரு, முகத்தை பாடுறாப்ப. இதுக்கு முன்னாடி உனக்கு யார் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பா?
எங்கள் அம்மா வாங்கி.
அம்மா வாங்கி கொடுக்குமா? உன் காதல வாங்கி தரலையா? அவன் கஞ்ச பையன், நீ தான் அவனுக்கு செலவு பண்ண, அப்படித்தானே? ஆ சரி ரைட்டு. இப்போ வேற என்ன வேணும்? புள்ளோட நேராக போயிடுறீங்களா? பாக்க சத்தியம் மட்டும் போங்க. பூ தூக்கி போட்டு போகும்போது எடுத்துக்க. கொஞ்சம் கொஞ்சம் பேசுறா பொண்ணு, அழகான பொண்ணா இருந்துங்களா? வாய்ப்பில்லை, பொண்ணு விட்டியடா.
அது போய் தகவல் பண்ண ஒன்றும் நான் ஒன்றும் செய்ய
அழுகிறது என்ன பண்ண முடியும்? அது கேஸை பத்த வச்சு எவ்வளவு தைரியம்? சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலி கர்ப்பமான சத்தியமா?
பாண்டி ஏற்கனவே கூப்பிட்ற தெய்வம் மேலே இந்த பிள்ளை விட்டு திரும்ப முக்கால் சத்தியமாக
நீ கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன். இந்திரி இந்திரி அடுத்த நாள் வா. அப்படி நான் கொண்டா தீர்த்துறேன் கிட்ட.
பக்கத்துல எல்லாம் நின்று கீழே உள்ள பிடிக்கணும்.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஆ, அந்த பக்கம் கை கால ஊரு.
அந்த பக்கம் திரும்பி வரணும்.
பேர் என்னம்மா?
போதும்.
போதும் பொண்ணு. எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்கார அப்படி.